தங்கத்தின் விலை வரலாறு காணாத அளவுக்கு உயர்வு. பேங்க்ல நகை கொள்ளையா? ஐயோ. சரி, ஜெபம் பண்றதுக்கு வேற நேரம் ஆயிடுச்சு. சரி, வசனத்தை படிச்சு ஜெபம் பண்ணுவோம். இன்னைக்கு படிக்க வேண்டியது 1 பேதுரு 3ஆம் அதிகாரம்.
மயிரை பின்னி பொன்னாபரணங்களை அணிந்து உயர்ந்த வஸ்திரங்களை உடுத்திக் கொள்ளுதலாகிய புறம்பான அலங்கரிப்பு உங்களுக்கு அலங்காரமாயிராமல். என்ன அங்கங்க இடிக்குதே? என் மனைவி வேற 10 பவுன் செயின் கழுத்துல போட்டிருக்காள. ஃபோன் பண்ணி சொல்லிடுவோமா கலத்ததுக்கு? போன ஓய்வு நாள்ல பாஸ்டர் பிரசங்கம் வேற, உங்கள் பொண்ணும் வெள்ளியும் துருப்பிடித்ததுன்னு சொல்லிட்டு யாக்கோபுல இருந்து பண்ணாரு. சரி இருக்கட்டும். துணிகர குற்றம். சென்னை அடையாறில் தனியாக வசித்து வந்த மூதாட்டியின் கழுத்தை அரித்து நகை திருடப்பட்டிருக்கிறது.
ஐயோ,
முகமூடி அணிந்த 2 மர்ம நபர்கள் அந்த மூதாட்டியை கொன்று நகை பணத்தை அள்ளி சென்றுள்ளனர்.
நகைக்காக என்னெல்லாம் பண்றாங்க பாருங்க. ஐயோ பாவம்.
இந்த சம்பவம் அந்த பகுதியிலே மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
என்ன எல்லா செய்தியும் நகையை பத்தி வருதே, என்ன செய்யலாம்?
சரி பார்ப்போம், யூடியூப்ல ஒரு செய்தி கேட்போம். கிறிஸ்தவர்கள் நகை அணியலாமா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய போதகர்கள் நகை போடக்கூடாது, அது போடக்கூடாதுன்னு சொல்லி பிரசங்கம் பண்றாங்க. கள்ள பிரசங்க. வேதத்துல படிச்சு பார்த்தீங்கன்னா மணவாளன் தன்னை ஆபரணங்களால் அலங்கரித்துக் கொள்வதற்கும் மணவாட்டி தன்னை நகைகளினால் சிங்காரித்துக் கொள்வதற்கு ஒப்பாக அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுதுங்க.
எப்பா அருமை. எவ்வளோ அருமையா பேசுறாரு பாருங்க.
அதனால நகை போடுவது ஒண்ணும் இல்லை, ஆண்டவர் இருதயத்தை தாங்க பாக்குறாரு.
பாஸ்டர்னா இப்படிதான் இருக்கணும்.
அதனால நீங்க எவ்வளவு வேணாலும் போடுங்க, ஆண்டவர் உள்ளத்தை பார்க்கிற தேவன்.
எப்பா சந்தேகத்துல இருந்தேன், ஒரு விடை கிடைச்சிச்சு.
ஆமென் சொல்லுங்க.
Thank you Jesus. என்ன வேலை முடிஞ்சு வர நேரத்தில் ஃபோன் பண்றா? ஒரு நாள் இந்த நேரத்தில் கூப்பிட மாட்டாளே. ஹலோ, என்னம்மா சொல்லுமா, வேலையை முடிச்சுட்டு வந்துட்டியா? ஓய்யோ, 10 பவுன் செயின் போச்சா? உனக்கு ஒன்றும் ஆகலையே? ஐயோ ஐயோ. சரி, நீ தப்பிச்சியே, அது போனா போட்டும், பேசாம வீட்டுக்கு வந்துரு. உயிர் போனா திரும்ப வராது. ஏம்மா அது போனா போட்டுமா, நீ வாமா வீட்டுக்கு. அது ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கலாம் வா. ச்சே, 10 பவுன் செயினையும் அறுத்துட்டு போயிட்டான்.